அவர்களோடு தட்சிணா பூமி நோக்கி நடந்தார். அப்படி 21 மாடன்மார்களும் ஆடலும் பாடலுமாகவே தட்சிணா பூமி நோக்கி வெளி கடந்து வருகிறார்களா?
சரி,
தட்சிணா பூமியிலே முதல் முதலில் எங்கு வருகிறார்கள் என்று பார்த்தார்.
எங்க வருகிறார்கள்?
சம்போடைதல் நில் சுடலையின்
மாட சுவாமி
மாடசுவாமி
தாட்டியமாகவே
கோட்டபடையோடு வந்த
சம்போடைதலில் சுடலையில் மாட சுவாமி
மாடசுவாமி
தாட்டிகமாய் தெய்வ
கோட்டபடையோடு வந்த
கம்பீரமாகிய
வெள்ளி அணைக்கும் கிழக்கே
கிழக்கே
குலமாகிய
ஆரிய சாம்பான் மகள்தான்.
ஆரிய சாம்பான் மகள் ஒரு
அண்ணனையா
அண்ணனடையா
ஆயிழையாளர்கள்
சம்போடைதல்லிலே வந்தார்.
ஆரிய சாம்பான் மகள் ஒரு அண்ணனடையா
சின்ன
ஆயிழையானவள் சம்போடை
வந்தார்.
மாதவிடைக்கு
மெழுகி குளிக்கிற மங்கை
மங்கை
சம்போட கரையிலே வந்தாள்.
சம்போடையின் கிழக்கு பகுதியில் ஆரியக்கரை சேரி என்று ஒரு சேரியானது உள்ளதாம்.
சரி,
சரி,
அந்த சேரிக்கு தலைவன் ஆரிய சாம்பான்.
அந்த ஆரிய சாம்பான் ஒரு பெரிய மந்திரவாதி.
ஆமா
ஆமா,
அவனுக்கு ஒரு மகள் இருக்கின்றாள், அண்ணனடையாள் மெல்லிடையாள்.
ஆமா, சரி,
இவள் மாதவிடாய் காரணமாக மெழுகி குளிக்க வேண்டும் என்று சொல்லி மஞ்சளை பூச்சோடு சம்போடை ஊரணிக்கு வருகிறாள்.
சரி,
வந்தவள் குளித்து முடித்து விட்டு மஞ்சள் எடுத்து உரசனா பாருங்க, மஞ்சளானது மாடன்மார் முகத்தில் அடிக்குது, அப்படி கம கம கமன்னு வீசுது.
என்ன செய்கிறாள்? உரசு உரசுன்னு உரசுறா.
மகனை வாடகை கண்டு சுடலைமாடசுவாமி
மாட சுவாமி
மாயத்தை போலொரு தேரை தவளை வடிவா
மஞ்சள் வாழையை கண்டு சுடலைமாடசுவாமி
மாட சுவாமி
மாயத்தை போல ஒரு தேரத்த வேலை வடிவா
பாரமரத்திலே தேரை தவளை வடிவா
அப்படி வடிவா
அவர் பற்றி இருந்தவர் மெல்ல தோடி தங்கி வீழ்ந்தார். சுற்றக்கல் தேரையை தூக்கி கரையிலே எறிய
அப்படி எறையே
தொட்டு விட்டங்கே தோற்று போவின சும்மா நெஞ்சிதனத்தோடு கொங்கையை தொட்டே பிடிக்க
அப்படி பிடிக்க
அங்கு நீரில் வர மகள் நிறைய கண்டு விலக
நெஞ்சித்தனத்தோடு கொங்கையை தொட்டவர் பிடிக்க
அங்கு பிடிக்க
நீரில் பர்ற மக தேரையை கண்டு விலக
மஞ்சள் வாடையானது கண்டு ஒரே தேரை தவளை வடிவத்தை எடுத்தார்.
அந்த பர்றமகள் மேலே சாடுகிறார்.
அப்படி சாடின போது
பார்த்த பர்றமகள் சீ தேரை என்று சொல்லி தூக்கி வீசி எறிந்தாள்.
அப்படி கரையிலே வீசி எறிய ஒரு விரால் மீனாக வடிவத்தை எடுத்து ஓடுகிறாராம்.
பார்த்த இந்த அண்ணனையால் நினைக்கிறாள், ஆகா கரண்டளவு தண்ணி,
என்ன
ஆமா.
அந்த தண்ணிக்குள்ள இந்த விரால் மீன் பதுங்கி ஓடுது.
சரி.
இந்த மீனை இன்றைக்கு பிடித்து போகணும், அதாவது சுட்டு கள்ளு கூட்ட வேண்டும், அப்படிதானே?
ஆமா. ஆமா.
எவ்வளவு அழகா இருக்கும்.
எப்படி என்று மனதிலே எண்ணம் எண்ணிக்கொண்டு
அப்படி தலைபக்கத்தை பிடிக்க வால்பக்கமாக ஓடுகிறாரா.
சரி.
வால் பக்கத்தை பிடிக்க தலைப்பக்கமாக ஓடுகிறார்.
பார்த்தார் சிவ சுடலைமாடசுவாமி.
ஆகா நம்ம ஓடுனா விடமாட்டேங்கிறாள, இவளை இனி விடக்கூடாது என்று அந்த பரமகள் மார்பிலே வால் எடுத்து ஒரு அடி அடிக்கிறார்.
அதான என்று அடித்த அடியோடு இவளுக்கு ஒரே குளிரு காய்ச்சல் எல்லாம் வருது.
நினைக்கிறார் மனதிலே,
சரி.
என்ன
வீட்டுக்கு போவோமோ ஏதோ தெரியாது என்று எண்ணி
என்று
என்னை
வந்தவள் தவழ்ந்து தவழ்ந்து நடந்து பரச்சேரி வாசலுக்கு வருகிறாள்.
சரி.
அந்த முச்சந்தி வீதியிலே வந்த போது அந்த இடத்துல ஒரே அடி.
வந்தபோது அப்படி அடித்து விட்டு மாயாண்டி சுடலைமாடசுவாமி
சரி.
ஆரியக்கரை சேரி எப்படி அழிக்கிறார்கள்?
குச்சியில் எரிய மச்சியதியை கொளுத்தி
கொளுத்தி
அங்கே குறையும் போச்சுது கோட்டை தவசமம் போச்சு.
குச்சியில் எறிய மச்சியதையை கொளுத்தி
தீ கொளுத்தி
ஐயா கூரையும் போச்சுது, கோட்டைக்கு வசமும் போச்சு.
தொட்டில் கிடக்கின்ற பிள்ளையின் தலையே திரையை
திருகி
அவர் சொந்த போலவே அண்ணது தொண்டையில் போட்டார். முட்டங்கள் நட்டி கிழவனை வீட்டொழு சுட்டி
ஒப்பனை சுட்டு
ஏ முந்தவே பச்சையும் மாறியும் எங்கிட்ட
ஐயா கொட்டங்கள் தட்டு கிழவனை வீட்டோடு சுட்டு
அங்கே சுட்டி
பச்சையும் மாறிய பச்சையும் பங்கிட்டு திறந்தா
வீட்டு வயலுக்கு வெள்ளம் வைக்க போன
ஆரிய சாம்பா
அவன் வெட்ட வேலையில பட்டு கிடக்கிறான்.
ஏ சொடல
ஆட்டு கிடக்கி கஞ்சி கொண்டு போன இடச்சி
இறைச்சி
அவன் கட்ட இடருக வெந்து விழுந்தங்க இறந்தான்.
ஆட்டுக்கிட்டக்கி கஞ்சி கொண்டு போன இறைச்சி
அந்த இடச்சி
அது கட்டை தட்டி கவிழ்ந்து விழுந்து இறந்தா
பள்ளகுடிக்கு வண்டுவம் பார்க்க போன பள்ளன்
பள்ளல்
ஏ வண்டுவன் குறு கங்கட்டு போச்சுதா. ஐயோ முப்பந்த ரட்சிமகளாலை வந்த முடிவு
வந்த முடிவு.
மோதியதை ஊரை விட்டு போவதில்லை என்றார். கொச்சியில் ஏறிய மச்சியதியை கொளுத்துகின்றாரா.
கூரையும் போச்சுது, கோட்டை கவசமும் போச்சுது.
முட்டங்கால் நட்டி கிழவனை வீட்டோடு போட்டு சுட்டு
வெந்து வேகாம பச்சையும் மாறி பங்கிட்டு சாப்பிடுறாங்க.
தொட்டிலே கிடக்கின்ற பிள்ளையின் தலையை திருகி
சொந்தக்காமல் தலை திருகி அந்த தொண்டைக்கு போட்டு விட்டார்கள்.
மேட்டு வயலுக்கு வெள்ளம் பாய்க்க போனான் சாம்பார்.
அவன் தமிழிலே பட்டு கிடக்கிறான்.
ஆட்டுக்கிடக்கி கஞ்சி கொண்டு போன இடச்சியானவள்
அவள் கட்டை தட்டி கவிழ்ந்து விழுந்து இறந்தாள்.
எப்படி ஆரைக்கரை சேரியானதை அழிக்கக்கூடிய நேரத்தில் அங்கு இருந்த விடமானது சுடுகாட்டிற்கு வருகிறதா?
சரி.
சரி,
பார்த்தார் இந்த மாயாண்டி சுடலை ஆண்டவர்.
ஆமாம்,
இடுகாடு சுடுகாடு எவிடமென்று ஓடுவாரா?
சுடுகாடு சுடுகாடு எவ்விடம் என்று ஓடு
ஓடுவாராம் வைத்தவிடும் ஓடுவாராம்.
கட்டையிலே வைத்த காலை வாரி போடுவார். சந்தன கட்டையிலே சவம் இருந்து வேகுதையா.
சந்தன கட்டையிலே சமம் இருந்தவே குதையா
குங்குமப்பூ கட்டையிலே கொண்ட விடமே முட்டங்கால் எலும்புகளை முறுக்கு என்று கடிப்பாரா?
முட்டங்கால் எலும்புகளை முறுக்கு என கடிப்பாரா
கரண்டைக்கால் எலும்புகளை கரும்பு என்று கடிப்பாரா? வாய்வடி
ஊன்வடியே
வாரி வாரி
சாப்பிடுவார்
வாயெல்லாம் ஊன்வடியே
வழிய
வாரி வாரி சாப்பிடுவார்.
முட்டங்கால் எலும்புகளை முறுக்கு என்று கடிப்பாரா?
எலும்புகளை
முட்டங்கால் எலும்புகளை முறுக்கு என்று கடிப்பார்.
எலும்புகளை கடிப்பாராம்.
கரண்டைக்கால் எலும்புகளை கரும்பு என்று கடிப்பாரா?
எலும்புகளை கடிப்பாராம்.
வாய்வடிய ஓன் வடிய வாரி வாரி சாப்பிடுவார். போச்சலோடு போச்சலும் ஓய்வுந்தர் மாயாண்டி
பெருமாய் மாயாண்டி பெருமாய் மாயாண்டி
பொச்சலு பொச்சலுமாய் போய் புகுந்தமாயா
பொன்னு மீட்டா
கயமதிலே
ஐயா கையமதியிலே
பூமியினாய்
சொல்லுவாராம்.
ஒன்னு விட்டா கையமதியிலே
மதிலே கயமதிலே
கயம.
பூமியினாய் துள்ளுவாரா.
அப்படி சுடுகாட்டிலே வரக்கூடிய நேரத்தில் வேப்பமர கட்டியில் வெகுண்ட பிணமானது வேகிறதா?
சரி, குங்குமப்பூ கட்டையிலே கூண்ட பிணம் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கிறது.
முட்டங்கால் எலும்புகளை முறுக்கு என்று கிடைப்பாரா?
கரண்டைக்கால் எலும்புகளை கரும்பு என்று கடிப்பாராம்.
வாய்வடிய ஓன்வடிய பிணத்தை வாரி வாரி சாப்பிடுவாராம்.
பிச்சு பிச்சு தின்னுவாராம். பேய்களுக்கு விருந்தளிப்பாராம்.
அப்படி ஆதாளியானது ஓட்டுவிட்டு இனிமேல இங்கிருந்தால் போதாது என்று சொல்லி
சரி.
சொல்லி
பொன்னிமிட்டாங்க ஏத்திலே வந்து பூமியினும் செய்மீனுமாக புகுந்து விளையாடுகின்றார்களா?
அம்மா ஆத்மாலை பாஞ்சாலை அழகுடைய மகரமதாய் கோவிலுக்கு மகரமதாய் குதித்து விளையாடுகிறார்கள்.
சரி. ஆமா,
இப்படி இங்க இருக்க கல்லிடுவாள் குறிச்சிலை கட்டுடைய விளைஞர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா?
என்ன சொல்றாங்க?
என்ன என்ன?
அண்ணே, புல்லளிக்க மரங்கள் வெட்ட போகணும்.
என்னன்னே?
ஆமா சரி,
ஆகையால் கட்டி சாதம் அத்தனையும் எடுத்துக்கொண்டு
அப்படியே
சரி.
வழிகடன்
அதாவது மரம் வெட்டுவதற்கு ஆயுதங்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு வழியான வழி நடந்து நேராக நூலு விட்டாங்க கைத்து விட்டு பொண்ணு விட்டாங்க கைத்திற்கு வருகிறார்கள்.
ஆமாம், கடந்து விட்டு சரி.
பொன்னுமிட்டாங்க கைத்திலே வந்து வட்ட வாரையிலே அமர்ந்து சாப்பிட்டு விட்டு கையத்திலே கையலம்ப வரும்போது
பொண்ணு விட்டாங்க எந்திலே கையலம் சமயத்திலே பூதளத்தில் காணாத பூமியினும் சேமீனையும் கண்ணிலே கண்டார்கள்.
ஆமாம், சரி சரி.
கண்டு என்ன சொல்றாங்க தெரியுமா?
என்ன சொல்றாங்க?
என்ன தம்பி,
அண்ணே, இன்னைக்கு மீன் பிடிக்கலாம், நாளைக்கு மரவட்டலாம்.
என்ன? ஆமாம்.
நிச்சயமாக
அப்படி மீன் பிடிக்க வேண்டுமேயானால் வலையானது வேண்டும் அல்லவா?
வலை வேணும், ஊற்றால் வேணும், கச்சால் வேணும்.
கண்டிப்பாக அப்படி வீடுகளை சென்று வலையானது எடுத்துக்கொண்டு வந்து சொல்லிவிட்டாங்க.
சரி,
ஏத்துல வந்து எப்படி மீன் பிடிக்கிறார்கள் என்று பார்த்தால், வடக்கை வந்து ஓத்தானிட, அங்கே வடக்கை வந்து ஓத்தானிட, ஏதற்கே மச்சோதுள்ளதல்லோ,
எப்படி?
வடக்கே வந்து ஊத்தாலிடே, வடக்கே வந்து ஊத்தாலிடே, தெற்கே மச்சோ துள்ளதல்லோ.
தெற்கே வந்து ஓத்தாலிட, ஏதற்கே வந்து ஓத்தாலிட, கிழக்கே மச்சோதுள்ளதல்லோ, கிழக்கே வந்து ஓத்தாலிட, கிழக்கே வந்து ஓத்தாலிட, மேற்கே மச்சோதுள்ளதல்லோ.
வடக்கே வந்து ஊத்தாலிடே, கிழக்கே வந்து ஊத்தாலிடே, மேற்கே மச்சம் துள்ளதல்லோ.
நாலாறு நாழிகையா நாடிய மீனகப்படாமல் பாலபெருமாள் நாடாரும் கரத்துடனே ஓத்தாலிட ஓத்தாலுக்குள் அடைபடவே உத்தரொரு பூமியினோ ஊத்தாலே முறிக்குதண்ணே, அன்னை ஊத்தாலே முறிக்குதண்ணே, ஓடி வாரோ வரங்கையரி.
ஊத்தாலை முறைக்குவதண்ணே, ஊத்தாலை முறைக்குவதண்ணே, ஓடி வாரும் வலங்கையரே.
வடக்கே வந்து ஊத்தாலிட தெற்கே மச்சம் துள்ளுகிறதா?
தெற்கே வந்து ஊத்தாலிட மேற்கே மச்சம் துள்ளுகிறது,
சரி
மேற்கே வந்து ஊத்தாலிட நாலாறு நாளிகையாய் நாடிய மீன் பிடிக்க ஒரு மீன் வர கிடைக்கல.
கிழக்கே மச்சம் துள்ளுகிறது. 59 கரை, அதாவது 59 வரங்கேறும் கரைமேல் ஏறினார்கள்.
ஒரு கரையாளன் காலபெருமாள் மட்டும் மீன் பிடிக்க காலபெருமாள் ஊத்தாலுக்குள் ஒரு பெரிய மீனானது அகப்பட்டது.
சரி,
அண்ணே, அதாவது ஒரு பெரிய மீன் ஒன்று அகப்பட்டிருக்கின்றது.
என்ன? அப்படியா?
நான் தூக்கி கரை மேல் போடுகின்றேன், நம்ம அறுத்து பங்கு வைக்கலாம் என்றே செவளத்துக்குள் கை கொடுத்து தூக்கி கரை மேல் போட்டார்கள்.
சரி, ஆகட்டும். சரி,
அப்படி கரையிலே கொண்டு வந்து மீனை அறுத்து 60 பங்காக வைக்கிறார்களா?
சரி,
60 பங்கு வைத்து ஆளுக்கு ஒரு பங்கெடுக்க 5 பங்கு குறையுது.
அம்மா, யா 5 பங்கு குறைவாக இருக்கிறது, இனி அழித்து பங்கு போடுங்க.
என்ன
ஆமாம்.
அழித்து பங்கு வைத்து ஆளுக்கு ஒரு பங்கெடுக்க 5 பங்கு அதிகமாக இருக்கிறது.
சரி, என்ன?
ஆஹா, இங்க பாருங்கள், அதாவது முதல்ல 5 பங்கு குறைவாக இருந்தது, இரண்டாவது முறையாக போடும் சமயத்தில் 5 பங்கு அதிகமாக இருக்கிறது.
ஆமா, என்ன மாயமோ?
அது மட்டுமில்லை, கயத்திலே 60 பேரும் சூழ்ந்து நின்று பிடிக்கின்ற போது அகப்படாத மீனானது தனி ஒருவன் கையில் அகப்பட்டிருக்கிறது.
சரி, ஆமா
கண்டிப்பாக
அதே ஒரு அதிசயம். அறுத்து வச்சு நேரம் என்னாச்சுது அப்படிதானே?
ஆமா,
மீன் துடித்துக் கொண்டிருக்கிறது.
இன்னும் துடிக்கிறது.
ஆகையினாலே கயமதிலே மாயம் உண்டு.
சரி.
அறுத்த கண்ட மத்தனை மல்லி கயத்திலே போட்டு விடுவோம்.
அரத்த கண்ணம் அத்தனை வாரி கைமுதலை வீசி எறிய அரத்த கண்ணம் தலைவுருந்தி முள்ளு மீனாக ஓடுகிறதா.
அந்த நேரத்திலே
சரி.
பார்த்தார்கள் வலங்கையர்கள்.
சரி
இந்த மீனை இனிமேலும் விடக்கூடாது என்று சொல்லி மீண்டும் கயமதிலே இறங்க பார்த்தார் சிவ சுடலைமாட சுவாமியானவர்.
சரி.
அண்ணாவே சுடலைமாட அவரிடத்தார் ஒரு வேணும் கச்சை கட்டி தொங்கலிட்டேன் கையில் முந்து தடி எடுத்தார்.
அண்ணா அவரிடத்தார் கையில் வந்து தடியெடுத்தார்.
ஓட ஓட கொல்லுவாரா ஒத்தமுக சுடலைமாட கல்லணை வாழ குறிச்சியெல்லாம் மேலே விளைந்து கொண்டார்.
ஓட ஓட கொல்லுவாராம் ஒற்றை முதல் சுடலை மாடன் கன்னடமா குறிச்சியிலே
மேலே வளைந்து கொண்டார்.
அசையாத வாணி மன்னன்
அசையாத பாண்டி மன்னன் ஆனை கட்டான் தடத்தை கண்டார்.
கண்டார். ஏ விளங்காத வாணி மன்னன் குதிரை மட்டும் நிலத்தை கண்டார்.
குலுங்காத வாண்டி மன்னன் தனத்தை
ஏ மண்டலிங்க ஐயன் போது
மண்டலிங்க
எறிவாரா ஓட ஓட கொல்லுவாரா ஒத்தமுக சுடலை மாட சரிமத்தை என் தாவதிலே
ஓட ஓட உத்தமங்கள் தெரிமுத்த என் காவதில்லை
என்
ஏ சோலையிலே செல்லுவாரா.
சோலையிலே செல்வார்.
ஏ சரிமுத்தையா சரிமுத்தையா ஐயா சரிமுத்தையா சரிமுத்தையா ஏ என்று ரெண்டு வெளியேறேன்.
சொரிமுத்தையா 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 இரண்டு ரெண்டு வெளியேறினா
நான் ஒரு சுடலை முத்து ஒரு சரிமுத்தெல்லாம் உன்னுடைய இடமதிலே ஒரு பூஜை தருவாயோ ஒரு பூஜை தந்ததுண்டால் உலகமெல்லாம் எனக்கு என்பாய்.
நானும் ஒரு உன்னுடைய இடமதில்லை ஒரு பூஞ்சை தருவாய், ஒரு பூஜை தந்ததுண்டால் உலகமெல்லாம் எனக்கு ஆகட்டு ஆகட்டு.
ஆகட்டும் ஆகட்டும் அவர் மனதில் வரமமைத்தேன் வரமமைத்தே சுடலை மாட மலையதிலே ஓடுவாரா.
அவர் மனதில் வர்மமைது மர்மமைத்து சுடலை மாடன் மலையதிலே ஓடுவார்.
மலையில் வரும் வேளையிலே மருத்துவரை வடிவெடுத்தார்.
மலையில் வர வேளையில் மருத்துவர் வடிவெடுத்தார்.
மதிபுரண காவதிலே வந்து கண்டார் கொடிமரத்தை.
மதிபுர காவலிலே வந்து கண்டார் கொடி மரத்தை.
அடிமரத்தில் சுடலை மாட நுனிமரத்தில் பிரம்மசதி மற்றுமுள்ள மாடன்மார்கள் மரத்தை சுற்றி அமர்ந்திருந்தார்.
அடிமரத்தில் சுடலை மாடன் நுனிமரத்தில் பிரம்மசக்தி மற்றுள்ளார மாடன்மார்கள்
நின்றார் நெடுநாள் கொடிமரம்
நிலையா
நிலையமானே சுடலை
மாட சுவாமி
நாள் கொடி மரம் நிலையா
அங்கே நிலையா
நிலையமானே சுடலையில் மாட சுவாமி
மண்டலத்தோர்கள் வணங்கி கும்பிட்டேன்
என் அம்மை.
பையனிலே பூஜை கொள்ள போவதப்போ.
எப்போ வருங்காலம் என்று சுடலை மாடசுவாமி
மாடசுவாமி
அவர் மனோ போதித்து இருக்கிறதாலோ
எப்ப வருங்காலம் என்று சுடலை மாடசுவாமி
மாடசுவாமி
எண்ணி அவர் மனம் போரித்திருக்கிற
காலவரும் என்றே நிற்கின்ற நாளது தன்னில் கட்டுரை போந்திரு செந்தூர் வளமையை கேளும். கொடி மரம் வெட்டி வருவது யாரு?
யாரு?
ஊரில் இருப்பாய் இருக்கின்ற கொத்தனாருண்டு.
உற்ற கொடி மரம் வெட்டி
வருவது யாரு?
யாரு?
ஊரில் இருப்பாய் இருக்கின்ற கொத்தனார் உண்டு.
உண்டு கொத்தன்மாரை இப்போ கூட்டி வர வேண்டும்.
வேண்டும்.
உத்ததோர் சேவையில் தன்னை மன்னன் அனுப்பி அனுப்பியதோதுவல் கொத்தன்மார் வீடை தேடி அரண்மனையார் சொன்ன ஒற்பனம் எல்லாம் உரைத்தார்.
கொத்தன்மார் வீடை தேடி அரண்மனையார் சொன்ன உற்பணம் எல்லாம் உரைத்தார்.
கோடி நாரந்த கொத்தன்மார் சேரவே
கோடி நாரந்த கொத்தன் மாசேரவே
கோவில் வாசல் முகப்பது தண்ணீரே
கோவில் வாசல் முகப்பது நன்னிலே
சித்திரம் போல் வரும் கொத்தன்மார்களும்
சித்திரம் வரும் கொத்தன்மார்களும்
சிறிது சொல்ல ஒரு கிழமை
சிறிது பெரியோரை கேளுமே
முத்து கொத்தன் முருகமையிலே
முத்து கொத்தன் முருகன் மயிலே
முன்னோடி விரை சூடி கொத்தனும்
நாடி பிறை சூடி கொத்தன்
சந்திர கொத்தன் சண்முக கொத்தனும்
சந்திர கொத்தன் சண்முக கொத்தன்
சடக நாராயண கொத்தனாருடன் சுப்பன் சூரிய மாணிக்க கொத்தனும்
சுப்பன் சூரிய மாணிக்க கொத்தன்
சுப்பிரமணிய கொத்தனாருடன்
சுப்பிரமணிய கொத்தனாருடன்
ஐயன் ஆறுமுக கொத்தனாருடன்
ஐயனாரு புகழ் கொத்தனாருடன்
அழகிய தம்பி வேலு கொத்தனும்
அழகிய நம்பிவே ஆயுத கொத்தனும்
கட்டிலில் மெத்தையிட்டு உறங்குவார்
கட்டிலில் மெத்தையிட்டு உறங்குவார்.
காளியப்பன் கருநாக கொத்தனும் காளியப்பன் கருநாக கொத்தனும் மண்டி பதினாலும் கொத்தன்மார் கொட்டமும் வாரதை கண்டு மனம் மகிழ்ந்து
16 கொத்தமர் கூட்டமும் வாரதை கண்டு மனம் மகிழ்ந்து
எங்கும் புகழவை ஆற்றங்கரை வெளி ஏறி வருகிற வேளையிலே
எங்கும் புகழவை ஆற்றங்கரை வழி
ஏறி வருகிற வேளையிலே எங்கும் போல நின்ற வடமலை கவிலே திறந்திருங்கொடி மாடசுவாமி
வடமலை காவில தீர சுடலை
மாடசுவாமி
சங்கீதம் பாடுவார் சல்லடம் ஒட்டுவார் சல்லடமா
சங்கீதம் பாடுவார் சல்லடம் ஓட்டுவார் சல்லடமா ஒட்டு
கச்சைக்கு மேலே வண்டிகள் தாடிட்ட கன்னிமார் பெண்கள் கூறவையிட
மேல மணிகள் தாடிட்ட கன்னிமார் பெண்கள்
உச்சி மலை கவில் ஏறிடுவார் அவர் உள்ள மகிழ்ந்து உரைத்திடுவார்.
உச்சிமலை கவில் ஏறிடுவார் அவர் உள்ள மகிழ்ந்து உரைத்திடுவார்.
நிச்சயமாகவே வண்டி வருகிறது நீய துணை சிவ சத்தியமாய்
நிச்சயமாகவே வண்டி வருகிறது நீய துணை சிவ சத்தியமாய்.
சத்திய கும்பிட்டு விஸ்தாரமாகவே தானதுரை கொடி மாடசுவாமி
சத்திய கும்பிட்டு விஸ்தாரமாகவே தானும் சுடலையே மாடசுவாமி.
சத்தியமாகவே குங்கும பொட்டுட செய்ய கசகிட்ட வேட்டிகளா
நிச்சயமாகவே குங்கும பொட்டுட செய்ய கசகிட்ட வேட்டிகளா
வேட்டி சட்டையா ஆபரண மாலை விஸ்தாரமாகவே கொண்டு
அவர் மாலையை விஸ்தாரமாகவே கொண்டு
படையோட ஆண்டவன் செயல் பத்தியில் வைத்த மனமையிலே சொன்ன சரிந்துடன் கொத்தர்வர் எல்லாரும் சொரிமத்தையும் காவில் வந்தார். சொரிமத்தையும் காவடு சோலை சுனை பொங்கிடும் ஆறும் கயமும்
முத்தைய காவல் சோலைய சுனை பொங்கிடும் ஆறும் கயமும்
மழை வருவது போலவே இருளும் வான்கதிர் வரமருகிற நிழலும்
மழை வருவது போலவே இருளும் வான்கதிர் அலறும்
எனலோடு போல தனியா வனமோ இசல் வண்டுகள் வாடுற இசையும் மலையில் மயில் ஆடிய சுவரும் வாரணம் மயில் ஆடிய துணியும் குயிலோடு மயில் ஆடிய குரலும் கொக்குகள் வந்து அடைகிற தலமும்
கொக்கடுமையில் ஆடிய தலமோ குயிலடுமையில் நிறையிற தலமோ
அடைகிற தலம் அரைச்சல்லனம் பகட்டன பகட்டும் அவர் கொடிமர அசைகிற அசைவும்
அவர் செல்லன பகட்டுற பகட்டும் அவர் கொடிமர ஆசையிற அசைவோம்.
ஆனைகள் வரை ஆடுகள் புலிகள் வந்து சுனை கரையில் நிற்பதும்
ஆனைகள் வரை ஆண்டுகள் புலிகள் வந்து சுடை கரையில் நிற்கவும்.
மதிபுரண காவது தன்னில் கொடிமரத்தை வந்து கண்டார். கண்டார் கொடிமரம் நின்ற இடத்தில் காவல் சோலை வடமலை மீது சென்றார் மழுகோடு ஆறு எடுத்து அங்கே சிலமர மரமது வெட்டி இறக்க ஏ அரைக்கிற மரமது அலறிசார கணத்த மாற செடி ஒதுக்கி காண ஆற்றில் வெள்ளம் நேரம் இடத்தை சந்திர கொத்தனவாரா வலத்தை சூரிய கொத்தனவாரா இடத்தை நின்றவர் வெட்டின வெட்டி வலத்தை நின்றவர் வலது காலமா வலத்தை நின்றவர் வெட்டின வெட்டி இடத்தை நின்றவர் இடது காலமா வெட்டின போது மாடசுவாமி விழிவலை இருவர் மரமது அடிகிற ஏன் அடுக்க நின்றவர் தலையத்திரேகே அழகுல தாசி முதுகிலறிய எரிந்த எரப்பட்ட அவர்களமோட இடறி விழுந்தவர் அவரம் இறந்தார்.
கொடிமரம் நின்ற இடத்தில் காவல் சோலை வடவர மீதில் மழுகோடு ஆறி எடுத்து செல்ல மரமதை வெட்டியதற்கு அரைக்கிற மரமதை அலறிய சாரு அடிக்க மாறா செடிய ஒதுக்கி கானக ஆத்திர தள்ளின வடத்தை சந்திர கொத்தனவாரா இடத்தை சூரிய கொத்தனவாரா இடத்தை நின்றோன் வெட்டின வெட்டி வலத்தை நின்றோ வலது வலத்தை நின்றோன் வெட்டின வெட்டி இடத்தை நின்றோ இடது வெட்டின போது மாடசுவாமி விடிவலை அறிவார் மரமதடி அடுக்க நின்றோன் தலையில் அழகுல தாசியார் முகத்தில் எரிந்த எரிப்பட்ட அவர்களோட இடறி விழுந்தவர் அவரும் இறந்தார்.
இட்ட விதேன கொத்தன்மாரெல்லாம் போலே தானே பிறந்தார்.
இட்ட விதியன கொத்தமாரெல்லாம் இடியது போலவே தானும் இறந்தார்.
மரத்தின் மொட்டில் ரத்தாராக மலையை சுற்றி ஓடுதுமாறாய் வண்டி அடிக்க மரமது முறைய மாடுகள் ஓடி மலையை சாட இப்படி வந்த மனதேறாமல் இவர்களை கொடி மரத்தில் நின்றார்.
மரத்தின் மொட்டி ரத்தாராக மலையை சுற்றி ஓடுதுமாறாய் வண்டி அடிக்க மரமது முறைய மாடுகள் ஓடி மலையை சாட இப்படி வந்த மனதேறாமல்
நின்றாளே கொடிமரத்தில் நேரிலே பிரம்மசக்தி சொல்வரிய மாடசாமி
கொடிமரத்தில் சோலையிலே நான் இருக்க போனவர்கள் ஆத்தாமல் ஆத்தாத அவர்களெல்லாம் நான் ஓடி என் காவலிலே சோலையிலே சொல்லுவாரே வாடானே சுடலை கண்ணே
தப்பியோடி போனவர்கள் தாகமது ஆத்தாமல் ஆத்தாத அவர்கள் நான் ஓடி சிறுமத்தை என் காவலிலே பேரழைப்பாரே வாடானே சுடலை கண்ணே வார்த்தையை சொல்ல கேளாய் எங்காவில் ஒதுங்கின பேர் இனிமேலும் கொல்லாதே வம்பாவோ செய்யாதே மகாதேவர் பேராதே ஏறாதே சுடலை மாடா எறும்புகளை செய்யாதே அங்குதங்கி விடிய மட்டும் ஐயனோட அடைக்கலந்தான் காலத்தாலே எழுந்திருந்து எந்தூரில் வந்தவரோ செய்திகள் சப்புவாரா மரங்கள் வெட்ட போனதென மரத்தோடி வந்ததென மாடன்மாரை தான் வணங்கி கொடிமரத்தை வெட்டிவாரோ மாடர்களை தான் வணங்கி கொடிமரத்தை தானே வெட்டி வண்டியிலே தானே ஏலேலோ
வந்தவரை இனிமேலும் கொல்லாதே வம்பாவோ செய்யாதே மகாதேவர் பேராதே ஏறாதே சுடலை மாடா எறும்புகளை செய்யாதே அங்குதங்கி விடிய மட்டும் ஐயனோட அடைக்கலந்தான் காலத்தாலே எழுந்திருந்து எந்த ஊரில் வந்தவரோ செய்திகள் சப்புவாரா மரங்கள் வெட்ட போனதென மரத்தோடி வந்ததென மாடன்மாரை தான் வணங்கி கொடிமரத்தை வெட்டுவாரோ மாடர்கள் தானானே கொடிமரத்தை தானே வெட்டி ஏலேலோ
ஏலேலோ ஏலையிலோ
ஏலோ ஏலோ
ஏலையிலோ ஏலையிலோ
ஏலோ ஏலோ
வருகிறதல்லோ கொடி மறந்தா
கொடி மறந்தா
வேலாயுதே பெருமாளுக்கு
ஏ வருகுதல்லோ கொடி மறந்தா
கொடி மறந்தா கொடி மறந்தா
வேலாயுத வேலாயுத பெருமாளுக்கு
ஓடுவா சாடுவா சிவ சுடலை மாடன்
ஓடுவா சாடுவா சிவச்சுடலை
உயரமாகவே சக்தியை போற்றுவார்.
ஒய்யாரமாகவே சக்தியை போற்றுவார்.
நாடு நிறைக்குள்ள நடுகாட்டை அம்பலம் ஓட்டு கிளி போல சுடலை மாடசுவாமி.
ஏலையலோ ஏலையலோ
ஏலையிலோ
ஏலையலோ ஏலையலோ
ஏலோ ஏலோ பாட்டுகள் பாடுவார், ஆட்டங்கள் ஆடுவார்,
பாட்டுகள் பாடுவார், ஆட்டங்கள் ஆடுவார்.
அதனை சில பேர் வீரகாலை ஓடுவார்,
சில பேர் பிறகாலே ஓடுவார்.
சண்டாள செய்வதை கொத்தன்மார் அறியாமல் ஏழோ.